ஏ சாமி பாட்டுக்கு ஏன் சிரிக்கிறியே? சிங்கம் வந்துருச்சா? அப்போ எவனோ நாடகத்தை கெடுக்க வர்றேன். யாரு? அட பூச்சண்டு வேறேன். ஏலே குறிவாக்க வர்றியா இல்லை முப்பாட்டைங்களை தவசம் செய்ய வர்றியா? உன் மாலை சைஸும் உன் பாடி சைஸுமே சரியில்லைடா. போன தூத்தலுக்கு எரியும் போது அமர்ந்த பாடி மாதிரியே இருக்காடா தங்கப்பாண்டி. அப்போ உட்காருப்பு, ரெண்டு அறை வாங்குறது உன்னுடைய கண்டண்டு. அதான் அப்போ அப்போ ஆயா. ஏலே அது நான் செய்யணும்டா, எனக்கு முந்திக்கிட்டு நீ செய்யறியே என்னடா? மருதங்குடி பொட்டலடா என் சாமி மகிமை தெரியாம விளையாடுதுடா. அந்த மருதங்குடி எல்லைய விட்டு கிளம்புதுடா மருதுடைய ஐயனாரு குதிரை. எந்த சாமி மோத்தாவோட சாமி இங்கே ஏறி வர்றேன் தம்பி? ஒரே அறதை மூக்கு லெஃப்ட் மாறிக்கணும், சீத்து சீத்துன்னு ரத்தம் வரும். கொண்டே ஒரு ஒழுக்கமாக உட்காரு.
ஒத்தாரையில் விழுந்துருமா?
இந்த குறி விளக்கு பாடா.
சாமி ஐயா மறந்துட்டேன். உங்களுக்கு இந்த மாலையை கொண்டு வந்தா அதை மறந்து.
நீ போட்ட மாலை எனக்கு போட. சாமி ஆடுறான்னா இல்லை எறும்பு அடிச்சு பிடிச்சாரா? தூசி ஈசி இல்லாமல் உதறி போடுறேன். இப்படி எந்த ஊர்லையாவது மாலை போடுவாங்களாத்தா?
ஐயனாரே
இந்த நடுறதுக்கு ஆள் வராமல் கத்தும்பாரு, ஏ பூச்சட்டு அந்த மாதிரி கத்துறியா? டேய்
முடியாண்டி
அவன் பூரா அவங்கிட்ட கைமாத்து வாங்கினவங்க.
தாளக்கார
எழுது சாரப்பம்பா
சுந்தரவல்லி
அது வீட்டில் வந்து சீம்பால் வாங்கிட்டு போன பொம்பளை.
வெள்ளஞ்சியம்மா
அது உங்கள் அப்பத்தா தானே.
சடச்சி ஆத்தா
இது யாரு? டேய் என்ன சாமிடா வாடா.
மடப்புரம் காளி மல்லம்மா தாயே.
ஆ ஆத்தா ம் மல்லாமக்கா கடையில் சீரட்டு பாக்கி கொடுக்கணும் அதானடா. அதான் சரி பாய். ஏண்டா இப்படி மாலையை நான் 19 வருஷம் சர்வீஸில் வாங்கலப்பு. நல்லா இருந்த கலையரங்கத்தை இப்படி என்னடா வெதநெல்லு காய போட்டது மாதிரிட்டு.
ஐயா பூ பூரா ஊந்துருச்சா?
ஏப்பாரி புடுங்கன்னு உட்காரப்பா. உதிர்ந்துச்சா இன்னியாரம் கேட்குற?
அப்பா அருள் குண்டகம் தான்.
கலுங்கு பொட்டலு கால் வைக்க முடியல, தண்ணி வருகுது.
கம்மா நிறைஞ்சி கம்மா மினுமா.
ஏன் எதங்கடா கம்மா நிறைஞ்சிருக்கு? பறக்க சாச்சி புரிவேன். புறாடா பேசிட கூடாது. கம்மா நிறைஞ்சிருக்கு. இன்னும் மழையே பெய்யல, அதுக்குள்ள கம்மா நிறைஞ்சிருக்கு, மயிரை பிடுங்கிருக்குன்ற. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன்
ஐயா கோடாங்கி அவன்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். அப்படி அந்த மாதிரி பேசிட்டு வந்திருக்கேன் என் கோடாங்கிட்ட. இருங்க சூடத்தை பறிக்கிறேன்.
முள்ளு வெட்டும் போது சாயுதுடா, அருவா மலங்குதுடா.
கரெக்ட் பொருள் அப்படியே வாயில ஓட்டு புரியுவேன். உங்க புடுக்க காமிங்க. இருங்க.
உன்னைய கண்டாலே அடிச்சுக்க. முன்னாடி தெரியுது.
நான் குறிவாக்க வந்ததுக்கு நாலு இளவரத்தை பிடிச்சிக்கிட்டு, நாலு இளவரத்தை பிடிச்சிக்கிட்டு கம்மாயப்பட்டு போய்கிட்டு
தங்கப்பாண்டி வாசை தீர்ந்துச்சாடா, அவனா அடிச்சுக்கு சாக போறான்.
போடா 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 போடா
ஐயோ தங்கப்பாண்டி, ஏ போயிருங்கடா, குலக்க சாக போகுது.
இல்லை போங்கடா. ஏன்னா குறி வைக்க வந்தா கண்ணத்துலயே அடிக்கிறாங்க. இதுக்கு சொல்லி கொடுக்குறவங்க ரெண்டு பேரு, அவங்கள முதல்ல வெட்டணும்டா.
ஏ வெறி கொண்டான்டா. ஏ பேப்பாயமேனே,
அதனால நான் தனியாக பண்ணி கொடுக்குறேன்னு என்ன எவ்வளோ அடிப்பாங்க தட்டுக்காரங்க.
அதை நான் வாங்கிக்கிறேன், 1000 தட்டு வாங்குவோம். கம்மாயில கண்ட
ஏன் கெண்டை மட்டும்தான் இருக்குமா, கெளுத்தி இருக்காதா?
உன் முப்பாட்டிங்க செஞ்சதை சொல்லி வரேன்.
முப்பாட்டைங்க கெண்டையவா செஞ்சாங்க?
என்ன மேன் எடுத்து எடுத்து பேசுது இந்த ஓமம் முண்டை.
அதுக்காக நீ என்ன சொன்னாலும் நாங்கள் நம்பிட்டு போகணும்.
கம்மா கண்டைய கச்சா போட்ட அறிக்கையில
திங்க முடியலன்னா கருவாடு ஓடலாம்.
தம்பி முப்பாட்டிங்க வாழ்ந்த வரலாறை சொல்லி வரேன். கம்மா கண்டைய நம்ம கிழவன்.
எத்தனை தம்பியா கம்மா கண்டா கம்மா கண்டுட்டே சொல்லுவேன். வேற மீன் இல்லையா? குறவையெல்லாம் கிடக்கும்ல, பார்க்கலையா நீ? கையை விட்டு புடிச்சிட்டு பாரு, பிடிக்கும். அங்க என்னதுக்கு பாக்குற?
இல்லை சாமி அந்த திசையில தான் இருக்கு.
பூரா விபூதியா இருக்கியா?
என் மேலே அது இது பண்ணணும். நான் நல்லா இருக்கேன்ல. ரொம்ப அழகு மயம் அறை வாங்கிட்டு கிழக்க வந்து ஓட போகிறேன்.
கிழக்கு
அங்கே போகாத, அங்கே அண்ணன் முனி வண்டியை மறிக்கிறான்டா.
மரச்சாலும் போவண்டா.
நத்திந்துவோம் நத்திந்துப்புனா தென்னாட்டு மருந்து இருக்கு, நந்திண்டுவோ நண்டிந்துவோ. இப்படி ஒரு முழக்கத்தை நான் எங்க நீம்பா.
கருப்பு வந்து இறங்குப்பா.
ஏலே, நான் தாண்டா கோடாக்கி பேப்பைய மேனே.
சாமி வரணும்ல, கோடாங்கி போட முடியாது, சாமி வர்றது தானே போடணும்.
நீ எந்த ஊருப்பா?
கருவேப்பிலாம்பட்டி.
ஏன் அது முனியாண்டி மைனாப்பா?
கருவேப்பிலாம்பட்டியா? இந்த வாரா ஏன்டா குறிவாக்க வந்தாலும் தான்டா போன வாரம் அதே நிலைமையை உங்களை ஆக்கலை தகப்பாண்டி. ஏலே.
தண்ணி கருத்திருச்சு அங்க.
ஏய் இருங்கடா டேய்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. தண்ணி
எப்பா பத்தியா யாருப்பா?
ஆ?
இது யாரு?
அவன் கூட இருந்திருக்கு.
ஏலே, குறிவாக்க வந்தீங்களா தேங்காய் வளம் பறக்க வந்தீங்களாடா?
அவன் மட்டுமா விட்டா?
சாமி நல்லா அழைச்சு விடுங்க.
அவன் அழைச்சு விட சொல்லு, இல்லை அடிச்சு விட கூட சொல்லு.
ஆ
அதுவுமா தெய்விய. சரி.
தம்பி, இப்போ மொத்தமாக
அவன் மட்டுமா அடிப்பேன், இன்னும் விட்டா நாலஞ்சு பேர் அடிப்பாங்க.
வாச கூட்ட முடியலை.
ஏன் குறுக்கு வழியா?
இது என்னடா முப்பாட்டைங்களை சொல்லி வாரேப்பா.
முப்பாட்டைங்க. ஏய் இதெல்லாமா
அவங்கள சொன்னா தாண்டா உனக்கு குறி பேச. என்ன மேன் கிளவி சேலையை தூக்கி சொருகையில்.
கிழவே எந்திரிச்சிருப்பியா?